சீனி கிழங்கு அப்படியே இப்போ தான் க்ரோத் ஆகி வந்திருக்கு. இதை அப்படியே இனி நட்டு வைக்கணும். சும்மா அப்படியே டிஷ்ஷில் எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் சீனி கிழங்கு செடி, வள்ளி மாதிரி படர்ந்துருக்குது பார்த்தீங்களா? Sweet potato.
Sweet potato சீனி கிழங்கு. சீனி கிழங்குல புரத சத்தம், நார் சத்தம் நிறைய இருக்குது. முழு உடலையும் சுத்தம் செய்யக்கூடியது. இதய புற்றுநோய்கள்லேருந்து பாதுகாக்குது. விட்டமின் ஏ, இ, சி அப்படி நிறைய சத்துக்கள் உள்ளது. நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. மெக்னீசியம்லாம் இதில் நிறைய இருக்குது. மூளையை சுறுசுறுப்பாக வைக்கும். அப்புறம் மனித உடலின் உள் உறுப்புகள் வீக்கங்கள் குறையும்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. கேன்சர் செல்ஸ் அழிக்கிறதுக்கு ஹீமோ கொடுக்குற மாதிரி சீனி கிழங்கையும் கொடுக்கலாம். அப்போ நிறைய செல்ஸுகள் அழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை ஸ்கின்னு மாதிரி பளபளப்பாக முகம் மாறும். அப்புறம் கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க இதை சாப்பிடவே கூடாது. சீனி கிழங்கு சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடித்தா வாயு பிரச்சனையும் இருக்காது. மெயினாக பெண்கள் இந்த சீனி கிழங்கு நிறைய சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த நான் மாடியில் வச்சுருக்கேன். இது சீனி கிழங்கு செடி வள்ளி மாதிரி இருக்கேன். இது வந்து கீரை மாதிரி கூட்டும் வைக்கலாம். இதோட தெலுந்தெடுத்து கீரை மாதிரி கூட்டு வைக்கலாம். கீரைக்கு லாஸ்ட்டில் நம்ம தேங்காய் போட்டு கிண்டி ட்ரை பண்ணி எடுப்போம். அதுக்கு பதிலாக முட்டை விட்டு இதுக்கு கூட எடுக்கலாம். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, சீனி கிழங்கோட நன்மைகள்.